உசிலம்பட்டியில் வருவாய் கோட்டாட்சியரை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வருவாய் கோட்டாட்சியராக இருப்பவர் சண்முக வடிவேல். இவரிடம் வழக்கறிஞர் வாசிமலை என்பவர் பட்டா மாறுதல் சம்பந்தமாக மனு அளிக்கும் போது அவரை கோட்டாட்சியர் தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் பிறப்பு இறப்பு சான்றிதழ் மற்றும் பட்டா மாறுதலுக்கு கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் லஞ்சம் கேட்பதாக கூறப்படுகின்றது. இதனை கண்டித்தும் கோட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் உசிலம்பட்டி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஊர்வலமாக வந்து பேரையூர் ரோட்டில் உள்ள கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உசிலம்பட்டி டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையில் போலீசார் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோட்டாட்சியரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.